தமிழ்தாய் வாழ்த்து நம் மொழியின் மரபையும் அடையாளத்தையும் நினைவூட்டும் முக்கிய நிகழ்வாகும். தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் ஆஸ்திரேலியா தேசிய கீதத்தை பாட சிட்னி தமிழ் கல்வி நிலையங்களின் மாணவர்கள் மேடைக்கு வருகின்றார்கள்.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனை துமளந்திடும் வன்மொழி வாழியவே. வானமளந்ததனை துமளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்ததனை துமறிந்து வளர்மொழி வாழியவே. வானமறிந்ததனை துமறிந்து வளர்மொழி வாழியவே. வாழியவே வாழியவே வாழிய வாழியவே.
வாழியவே வாழியவே வாழிய வாழியவே. Australians all, let us rejoice, for we are one and free. We've golden soil and wealth for toil, our home is girt by sea. Our land abounds in nature's gifts of beauty rich and rare. In history's page, let every stage to advance Australia fair. In joyful strains, then let us sing, advance Australia fair. Beneath our radiant Southern Cross, we'll toil with hearts and hands to make this commonwealth of ours renowned of all the lands. For those who've come across the seas, we've boundless plains to share. With courage let us all combine to advance Australia fair. In joyful strains then let us sing, advance Australia fair. In joyful strains then let us sing, advance Australia fair.
இன்றைய இந்த தமிழ் தாய் வாழ்த்து மற்றும் ஆஸ்திரேலிய கீதம் போன்றவற்றை பாடிய எங்கள் அன்புக்குரியவர்கள் பிருந்தா ஸ்ரீரங்கன், அபிராமி நரேந்திரநாதன், கிஷோமி வசந்தன், அபிநயன் ராஜ்குமார், மாயா யாதவன் மற்றும் யாரா யாதவன் ஆகியோர்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மூவேந்தர்கள் ஆண்ட முத்தமிழ் நாட்டில் முளைத்திட்ட விதை,
முச்சங்கங்கள் வளர்த்த மூன்றெழுத்து கவிதை.
இயலும் இசையும் நாடகமும் அழகுறு அழகுறு அணிகலன்களாய் மாலைகள் சூட்டி மகுடம் சூட்டும் மொழி.
வாழ்வியலும் வற்றாத விருந்தோம்பலும் கலிப்பெருக்கும் கவிப்பெருக்கும் மேவிய மேன்மை மொழி.
யுகங்கள் ஆயிரம் ஆயினும் ஆரவாரமாய் ஆர்ப்பரிக்கும் அழகியல் கொண்ட ஆதிமொழி, தெவிட்டாத தேனமுதாய் சுவைக்கும் செம்மொழி.
பனையோலை முதல் டிஜிட்டல் திரை வரை பயணம் செய்தும் மங்காது மிளிரும் மகத்தான மொழி எம்மொழி தமிழ் மொழி.
எனக்கு ஒரு ஐயம்.
விண்கலம் படைத்தோம். விண்ணை திறந்து அந்த வான்வழியில் வேற்றுக்கிரகம் தேடி பயணித்தோம். பறக்கும் விமானம் படைத்தோம். நீந்தும் கப்பல் நீலக்கடலில் மிதப்பதும் கண்டோம். சூரியன் உமிழும் தீப்பிழம்பிலிருந்து மின்சக்தி பிறப்பித்தோம். செய்ய இயலாததை செயற்கை நுண்ணறிவு கொண்டு செய்வித்தோம். கருவில் வளரும் உயிருக்கு அறுவை சிகிச்சை செய்யும் அறிவியல் புரட்சி செய்தோம். அறிவியல் கற்க ஆங்கிலம் துணை இருக்கும் வேளையில் என் தலைமுறைக்கு அள்ளித்தர அருந்தமிழில் என்ன இருக்கின்றது? நான் ஏன் தமிழ் கற்க வேண்டும்? பதில் சொல்லுங்கள்.
அணுவை பிறக்கும் ஆற்றலில் அறிவியல் இருக்கலாம், அண்டவான் வழியை அளக்கும் ஆற்றல் இருக்கலாம்.
கண்டங்கள் கடந்தும் கருத்து பரிமாற்றத்துக்கு ஆங்கிலம் இருக்கலாம், ஆயிரம் ஆயிரம் மொழிகள் இருக்கலாம். ஆயினும் நம் அடையாளம்
தாயிற் சிறந்ததொரு உறவும் இல்லை, தாய்ப்பாலை மிஞ்சிய மருந்தும் இல்லை.
தாய் மொழியை மிஞ்ச ஏதும் ஒரு மொழியும் இல்லை, தமிழ் நம் அடையாளம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி.
அச்சச்சோ, டிரைவிங் லைசன்ஸ் தான் என் அடையாளம் என்று நினைச்சேனே, மன்னிச்சுக்கோங்கோ. நான் இப்ப என்ன செய்ய வேண்டும்?
இரண்டடி வாங்கிக்கொள்.
வலிக்குமா? இரண்டடியா? அதற்குத்தான் நான் மன்னிப்பு கேட்டேனே.
வள்ளுவனிடம் சென்று இரண்டடி வாங்கிக் கொள் என்றேன்.
வலிக்குமா?
வலிக்காது, வலிமையாக்கும் உன் மனதை, புதுமையாக்கும் உன் எண்ணத்தை.
புதிர் போடாம புரியுற மாதிரி சொல்லுங்க.
முப்பால் கொடுத்த பெருந்தகையர் வள்ளுவன், வாழ்வியல் நெறிகளை வரிகளாய் வகுத்தெடுத்த திருவள்ளுவன்.
அறம், பொருள், இன்பம் எனும் முப்பெரும் பிரிவுகளில் மூழ்கி முத்தெடுக்க 1330 திருக்குறள்கள்.
பிறப்பு இறப்பு இவ்விரண்டிற்கும் இடைப்பட்ட இக்காலத்தில் இவ்வுயிர் சிறக்க வேண்டிய அத்தனை அறநெறிகளையும் மொத்தமாய் கொண்ட ஒற்றை நூல் தமிழில் பிறந்த பொய்யாமொழி.
அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் என்பது ஔவையார் வாக்கு.
ஓ, இத்தனை சிறப்புகள் உள்ளனவா திருக்குறளில்?
வேற என்ன நினைச்சாய்?
மனனம் செய்தால் மதிப்பெண் கிடைக்கும் என்பதே என் எண்ணம்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
புரிந்தது புரிந்தது. உப்பு இப்புவியில் பூத்த திருக்குறளின் புகழ் தெரிந்தது. மொழியின் அழகுக்கு அழகு சேர்ப்பது கவிதை. கவிதையின் அழகில் மயங்கி அதன் சொற்களின் சுவையை ரசித்து ருசித்து களிப்புற தமிழில் என்ன இருக்கின்றது?
தமிழில் கவிதைக்கா பஞ்சம்? தமிழே ஒரு கவிதை மொழிதான்.
இருப்பினும் ஒன்றை சொல்லுகிறேன். கவிதைக்கு இலக்கணமாய், கற்பனைக்கு எல்லையாய், சொற்களின் களஞ்சியமாய் கம்பன் வடித்த காப்பியம் கம்பராமாயணம். கவிதையில் பிறந்த இதிகாசம், இதன் புகழ் காலம் பேசும்.
அவ்வளவு சுவையா?
தினைமாவை விட சுவையானதும் அதன் தேமாவும் புளிமாவும்.
மொழியின் இலக்கணத்தை இசைத்திட, இனத்தின் வாழ்வு முறையை வகுத்திட ஏதுமுண்டோ?
சொல்லுக்கும் எழுத்துக்குமே இலக்கணங்கள் கொண்டுள்ள மொழிகளுக்கு மத்தியில் அதில் பொருளை சேர்த்து சொல்லதிகாரம், பொருளதிகாரம், எழுத்ததிகாரம் என பிரித்து நூற்பாட்களால் கோர்த்து மொழியோடு வாழ்க்கை இலக்கணத்தை சொன்ன நன்னூல் தமிழ் கூறும் நல்லுலகின் தொன்மையான நூல் தொல்காப்பியம்.
அக வாழ்க்கையை அழகாக்க புற வாழ்க்கையில் புலமை பெற
அகநானூறு,
புறநானூறு.
சிறுவர்களுக்கு அறிவுரை கூறும் நீதி நூல்
ஔவையின் ஆத்தி சூடி நித்தம் நீ அதைப்படி.
ஆன்மீகத்திற்கு
திருப்புகழ், திருமந்திரம், திருவாசகம், பெரிய புராணம் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம்.
சமத்துவத்திற்கு
வள்ளுவர் வார்த்தெடுத்த திருக்குறள், வள்ளலார் தந்த சன்மார்க்கம், வாளெடுத்து போரிடாமல் சொல்லெடுத்து போரிட்ட எட்டயபுரத்து எழுச்சி கவிஞனின் எழுச்சி தமிழ்.
விண்ணில் பரவும் விண்மீன்கள் போல மண்ணில் பிறந்த மாந்தர் கூடி ஒன்றே குலம் என்பதை நாட யாதுமூரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனாரின் புறப்பாடல். இது எல்லாம் சமத்துவம் பாடும் சங்கீத வரிகள்.
அரசினையும் கடவுளையும் பாடியது சரி, ஒரு குடிமகனை தலைவனாக கொண்டு காப்பியங்கள் உண்டோ?
அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்று உண்மைகளை சொன்ன குடிமக்கள் காப்பியம் தமிழ் இலக்கியத்தின் பெருங்காப்பியம்.
இயல், இசை, நாடகம் என ஒரு சேர பெற்ற முத்தமிழ் காப்பியம் பாரதி கொடுத்த புகழாரம் நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம்.
போதும் போதும், இம்மேடையே எனது போதி மரம். ஞானம் பிறந்து விட்டது, என் அடையாளம் தெரிந்து விட்டது. தமிழ் என் அடையாளம், நம் அடையாளம். தமிழை நேசிப்போம், தமிழில் பேசுவோம்.
பாறைகளில் வாழ்ந்த ஆதியினம் பேசியதும், பறையடித்து பரவசமாய் ஆடியதும், பண்பட்ட மொழியினிலே பண்பாட்டை விதைத்ததும், வருங்கோடி தலைமுறைகளுக்கு வாழ்வியல் கருத்துக்களை நெறிப்படுத்தியதும் தமிழ்.
மலைகளில் ஓவியமாகி, காற்றிலே ஒளியாகி, கடைசியில் மொழியாகி, என்றும் உணர்வாகி உயிராகிய நம் தமிழ் நாடியிலோடு நற்றமிழ் என் நாதினம் சுமைக்கும் தேன் தமிழ்.
சொல்வளம் கொண்ட செந்தமிழ், பொருள் வளம் கொண்ட பைந்தமிழ், எழில் வளம் கொட்டும் எம்தமிழ் உறவை இணைத்த உயிர்த்தமிழ். உயிர் தமிழே உன்னை மொழி என்பதா, தாய் மொழியே உன்னை உயிர் என்பதா, உயிர் எழுத்துக்களில் ஆயுதமேந்தும் இயலே நீ வாழியவே.
பறையும் யாழும் பாமர கூத்தும் அணிகலனாய் பூட்டிய இசையே நீ வாழியவே. பூம்புகாரும் மனுநீதியும் அசலும் நகலுமாய் தந்த நாடகமே நீ வாழியவே. மயிலுக்கும் முல்லைக்கும் கொடையளித்த கடையேழு வள்ளலின் கவி பாடும் களஞ்சியமே நீ வாழியவே.
இவ்வுலகில் பல மொழிகளின் இருப்பு தமிழுக்கு என்று ஒரு தனி சிறப்பு. தமிழராயன் எமது இந்த பிறப்பு பிரபஞ்சத்தில் விருப்பு.
செங்கதிரில் எரித்தால் கூட செந்தமிழை நாமும் மறவோம். தமிழை எங்கும் விதைப்போம். அது செடியாகும், மரமாகும், காடாகும். இவ்வுலகம் அழிந்தாலும் கூட அது ஒரு இன்னொரு உலகம் படைக்கும்.
நான் தமிழ் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலை ஏறிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தன்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர்.
ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொழி ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாளி வெங்கதிரோன் ஏனியது தன்னேர் இல்லாத தமிழ்.
முன்னம் தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ் மொழி குணவில் மூத்தவர், தென்னன் பாண்டி குமரி குடிமயர், திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர், இன்னொரு இயல் நாடகம் ஜாத்தவர், இந்திய நாவல தேயத்து இளமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். வான்முகில் மலையிடை வாழ்க்கை தொடங்கியர், வளந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர், தேனமிழ் முல்லையை மருதம் நெய்தலை தீர ஆய்ந்து நல்லில்லறம் வகுத்தவர், காந்தரு பொருளையும் கழனியும் கண்டவர், கடலின் பரப்பையும் கடந்தயல் சென்றவர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். கல்லை கல்லோடு மோதிய கனப்பினர், காட்சி இரும்பினை உருக்கிடக் கற்றவர், சொல்லை சொல்லோடு பொருத்தி மொழியெனச் சுடர்விடும் உணர்வினு குருவம் வரைந்தவர், வில்லை புலியினை கயலினை கொடியினில் வெள்ளிப்பனிமலை தலையில் பொறித்தவர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள்.
வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் 10வது ஆண்டு நிறைவு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அன்பர்கள் அனைவரையும்
வருக வருக
வருக
வருகவென
என
வருகவென்று அழைக்கின்றோம்.
வரவேற்கின்றோம்.
வரவேற்கின்றோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடியுந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடியுந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்த சித்த சௌபாக்கியம் யாவையும் தந்தருள் சர்க்குரு நீயே, தந்தருள் சர்க்குரு நீயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றோம், தேடி தேடி எங்கோ ஓடுகின்றோம், உள்ளே தேடி கண்டு கொள்ளலாமே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றோம், உள்ளே தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெம்மானே, குன்றென விளங்கும் பெம்மானே பிரபோ கணபதே, பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே. வானொலி நேயர்கள் தொண்டர்கள் வாழ்வினில் நலம் தந்தருளிட வேண்டும். வானொலி நேயர்கள் தொண்டர்கள் வாழ்வினில் நலம் தந்தருளிட வேண்டும். தாயக வானொலி தரணியில் தழைத்திட தந்தருள் சற்குரு நீயே. தாயக வானொலி தரணியில் தழைத்திட தந்தருள் சற்குரு நீயே பிரபோ கணபதே, பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே, பிரபோ கணபதே. நன்றி நன்றி நன்றி. அனைவருக்கும் நன்றி.
இன்னும் நல்ல சத்தமா கையெழுப்பலாம், கையடிக்கலாம், கையடித்து கைதட்டி எங்களுடைய தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் அன்பார்ந்த ஒரு நேயர், தவறாமல் நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுபவர். மீண்டும் ஒரு முறை கைதட்டல் வருதில்லை எனக்கு, கரகோஷங்களோடு அவரை வாழ்த்துக்கலாம். நன்றி நன்றி, மிக்க மிக்க நன்றி.